வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நாம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருந்து அவர் நமக்கு கட்டளையிட்டபடி ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாய் இருக்கிறது. வேதத்தில் சொல்லுகிறது, நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதுதான் அவருடைய கற்பனையாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் இந்த உலகத்துல பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நிறைய பேர் உலகத்தின் ஆசை நிமித்தமா தன்னுடைய சகோதரனிடத்திலே அன்பில்லாத ஒரு தன்மையை நம்ம பார்க்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சகோதரன் மேல கோபப்படுகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நில பிரச்சனை, பண பிரச்சனை, அது மாதிரி குடும்பத்திலே இப்படி இப்படித்தான ஒரு வேறுபாடுகள் இருக்கிறது. ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய கற்பனையாக இருக்குது. அப்போ அந்த கற்பனையை நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சகோதரர்களை நாம் அன்பாய் நேசிக்க வேண்டும். அவன் யாரு? நம்ம குடும்பத்து சகோதரன் தானே, அவனும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது அந்த ஆண்டவருடைய அன்பு நம்மிலிருந்து அவர்களிடத்துல வெளிப்படும். அதை தான் தேவன் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று சொல்லி ஒன்று யோவான் ஐந்து பதினொன்றிலே சொல்லுகிறார். அப்போ நாம் எப்படி இருக்கிறோம்னா கடனாளியா இருக்கிறோம். எதற்காக கடனாளின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம கடனாளிகள். அப்போ நம்ம எல்லாருமே ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு காரியமா இருக்குது. அப்போ நாம் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறும்போது தான் நாம் காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியும். ஒருவேளை நான் உலகத்து மனுஷத்துல சகோதரத்துல நான் அன்பு கூறல, நான் ஆண்டவர்கிட்ட மட்டும் அன்பா இருக்கேன்னு சொல்லுவோம் அப்படின்னா அது பொய்யான ஒரு அன்பா இருக்கும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறதுங்க. அப்போ இப்போ பாத்தீங்க இருபதாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இப்ப பாத்தீங்கன்னா அந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, கண்ட சகோதரனிடத்துல அவன் அன்பு கூறல அப்படின்னு சொன்னா காணாத தேவனிடத்தில் நிச்சயமா அன்பு கூற முடியாது. அப்ப அது பொய்யா இருக்கும் அப்படிதான் வேதம் சொல்லுது. அப்போ நம்ம கண் முன்னாடி பார்க்கிறதா நம்முடைய சகோதரர்களிடத்துல, நம்முடைய குடும்பத்து மக்கத்துல, நம்முடைய உறவின் மக்கள் மத்தியில நம்ம அன்பா இருக்கும்போதுதான் அந்த அன்பு தேவனிடத்திலிருந்து நமக்கு புறப்பட்டு வந்து நம்மிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு போகிறது. அந்த அன்பை தான் தேவன் சொல்லுகிறார், ஒருவனிடத்தில் ஒருவர் நீங்கள் அன்பா இருக்க வேண்டும் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனிடத்தில் அன்பா இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் மற்றவர்கள் நாம் அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அப்போ மற்றவர்களை நாம் நேசிக்க வேண்டும். பண பிரச்சனை இருந்தாலும் நில பிரச்சனைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் மற்றவர்களை அன்பாய் நேசிக்கும் போதுதான் நாம் அவர்களை வெறுக்காமல் இருக்க முடியும். இப்போ தேவன் நம்மிடத்தில் காட்டுகிறதான அன்பை மற்றவர்களுக்கு நாமும் சொல்ல முடியும். வேதம் சொல்லுகிறது, நாவினால் மாத்திரமல்ல கிரியையினாலும் அன்பு கூற கடவீர்கள். அப்போ ஒருவேளை வெளியில அன்பு இல்லாம இருந்துட்டோம் அப்படின்னா அதுல கிரியை இல்லை. அதனால நம்முடைய செயல்களில நம்முடைய கிரியைகளில தேவனுடைய அன்பை நாம் வெளிப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அடுத்ததாக வேறொரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று எட்டு. அன்பு ஒரு காலம் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். இந்த பார்த்தீங்க அப்படின்னா அன்பு ஒரு காலம் ஒழியாது. இப்போ இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அன்பு தான் நிலைத்திருக்கிறது. அந்த அன்பு தான் எல்லாரையும் இணைக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரும் அதை தான் செய்திருக்கிறார். அன்பானது பிறனுக்கு தீங்கு நினையாது. அன்பானது எல்லாரையும் சிநேகிக்கும். அன்பு எல் ஒரு காலம் ஒழிந்து போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலமும் ஒழிந்து போகாத ஒன்று அன்பு மாத்திரம்தான். ஒரு நாம் அதிகமாய் அன்பாய் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம அவர்களை மன்னித்தாலே அந்த அன்பு நம்மிடத்தில் பெருக ஆரம்பிக்கும். ஆண்டவர் அதை தான் நமக்கு செய்தார். ஒருவேளை நாம் தவறு செய்யும் போது நம்முடைய பாவங்களில் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்மை அன்பாய் நேசித்ததுனால்தான் நம்ம இன்றைக்கும் ஜீவனோடு இருக்க முடியாய் கிருபை செய்திருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தகப்பன் தான் பிள்ளை சின்ன தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவனை உடனே அவர் தண்டிச்சிட மாட்டார். அவனை கூப்பிட்டு, தம்பி இப்படி பண்ணாதப்பா, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அன்பான காரியங்களை பேசுவதனாலே அவனுடைய உள்ளம் சீர்படுவதற்கான ஒரு வாய்ப்பாய் அது இருக்கிறது. மேற்கொண்டு அவன் அப்படிப்பட்ட தவறுகள் செய்யாம இருப்பான். இதை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவன் நம்மிடத்துல அன்பு கூர்ந்தனுடைய பிரதானமான நோக்கமே நாம் அழிந்து போகாதபடிக்கு, எரி நரகத்திலே நாம் அழிந்து போகாதபடிக்கு நம்மை மீட்டெடுத்து அவருடைய அன்பின் நிமித்தமாய் நம்மை பரலோக ராஜ்யத்தில், அதாவது சொர்க்கலோகத்தில் நாம் போய் சேர வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மிடத்திலே அன்பு பாராட்டியிருக்கிறார். அந்த அன்பு தான் ஒரு காலமும் ஒழியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த அன்பை நாம் மற்றவர்களிடத்தில் எப்படி காட்ட வேண்டும் என்று சொன்னால், தேவன் நம்மிடத்தில் அன்பாய் இருக்கிறது போல மற்றவர்களை நாம் அன்பாய் நேசிக்க பழக வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை தவறுதலான காரியங்கள் நடக்குமே என்று சொன்னால் அவர்களை கூப்பிட்டு அன்பாய் பேசி அவைகளை மன்னித்து நம்ம அப்படிப்பட்ட செயல்கள் செய்யும் போது அந்த மன்னிப்பு அவனை இன்னும் அதிகமாய் அன்பு கூறுவதற்கான வழியிலே நடத்தும். இதை தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறார். அதே ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று கடைசி வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். பதிமூன்று பதிமூன்றிலே, இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. தேவன் சொல்லுகிறார், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் என்னதான் பெருசுங்களா? அன்பே பெரியது. இதான் உலகத்தினுடைய வாழ்க்கத்துல நாம் சொல்லுவோம், காட் is love, அன்பே கடவுள். அப்ப அந்த அன்பு தான் வந்து கடவுளுக்கு சரி நிகரான ஒரு காரியம். இவைகளில் நிலைத்திருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்பு தான் நிலைத்திருக்குது. அந்த அன்பு தான் நமக்கு வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். நாம் மற்றவர்களிடத்தில் அன்பாய் இருக்கும்போது தேவன் நம்மை அன்பின் நிமித்தமாய் நடத்துகிறார். அடுத்ததாக நம்ம ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்போ இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு ஒன்பது விதமான அன்பின் காரியங்களை நாம் இங்கே வாசிக்கிறோம்.
அப்போ ஆவியின் கனியில மிகவும் பிரதானமானது, முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலாவது அன்பு. இப்போ இப்போ பார்க்கும்போது இந்த அன்பு தான் நம்முடைய வாழ்க்கையிலே கனிகளாய் வெளிப்பட வேண்டும். அப்போ ஆண்டவருடைய அன்பு வந்து முதலாவது நமக்கு எப்படி வெளிப்படணும்னு சொன்னால், நம்ம பிற இடத்தில் அன்பாய் நம்ம பேசும்போது, இப்போ ஒருவரை நம்ம பார்க்கிறோம், நம்ம சகோதரரை, நம்ம நம்ம தெரிஞ்ச ஒரு நபரை, நமக்கு தெரியாத நபரை நம்ம பார்க்கும்போது அன்பு எப்படி வெளிப்படும் முதல்ல அப்படின்னா, ஒரு அழகிய புன்முறுவல், ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பு தான் என்ன பண்ணும், மற்றவர்களை அன்பாய் நம்ம நேசிக்க வைக்கும். அந்த அன்பின் நிமித்தமாய் அடுத்தது வேறொரு கம்யூனிகேஷன் ஆரம்பிக்கும், நம்ம பேச ஆரம்பிப்போம், நல்லா விசாரிக்க ஆரம்பிப்போம். அது நிமித்தமாய் அன்பு பெருகும். இப்போ வேதமாக தான் நமக்கு சொல்லுகிறது, ஆவியின் கனியோ அன்பு. அன்புனுடைய தொடர்ந்து என்ன வருது பாருங்க, சந்தோஷம், அதோடு கூட சமாதானம். அப்போ இப்படிப்பட்டதான அன்பின் காரியங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது அந்த அன்பு அடுத்தடுத்து நற்காரியங்களை நம்மை கொண்டு சேர்க்கும். நாம் சந்தோஷமா இருக்க முடியும், எல்லாரோடு கூட சமாதானமா இருக்க முடியும். அன்பு இருக்கிறவர்கள் நீடிய பொறுமையுள்ளவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்குள்ள கோபம் வருவது கிடையாது. அதே வேளையில மற்றவர்கள் மீது அவர்கள் தயவு கூர்ந்தவர்களாக இருப்பார்கள், மற்றவருடைய தேவைகளுக்கு தயவு காண்பிப்பார்கள், உதவி செய்வார்கள், நல்ல குணநலமுள்ளவர்களாய் அவர்கள் இருக்க முடியும். அதே வேளையில் இறைவனிடத்தில் அவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். விசுவாசம், சாந்தம், சாந்தமுள்ளவர்களாய் இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு கோபங்கள் வராது. யாரையும் அவர்கள் சாந்தமாய் அணுகுவார்கள், சாந்தமாய் நடந்து கொள்வார்கள். அப்போ அந்த சாந்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிகவும் பிரதானமாய் இச்சை அடக்கம். பாவமான வாழ்க்கையில் அவர்கள் விழுந்து போகாமல் எந்த ஒரு காரியத்திலும் இச்சை அடக்கத்தோடு கூட அவர்கள் இருப்பார்கள். இப்போ மற்றவர்களுடைய பணத்திலேயோ பொருளிலேயோ மற்றவர்களுடைய எந்த காரியத்தையும் அவர்கள் இச்சை இருக்காது. அதாவது மற்றவர்கள் மீது நாட்டம் அதிகமாய் அவர்களுக்கு இருக்காது. காரணம், இறைவன் கொடுத்திருக்கிறார், கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு செய்கிறார், நாம் எல்லா இடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நடந்து கொள்வார்கள். இதை தான் தேவன் விரும்புகிறார். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் நம்ம மீது காட்டின அன்பு, முதலாவது தேவன் இந்த உலகத்திலே தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர் அனுப்பி கொடுத்து நம்ம எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி பாவ பரிகார பலியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு கொடுத்தார். இதை தான் வேதம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப தேவன் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவை உலகத்தில் அனுப்பி தந்ததினாலே அவருடைய அன்பு எவ்வளவாய் இருக்கிறது என்று சொல்லி நாம பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய அன்பு இன்றைக்கு நம்மை நேசிப்பதனால்தான் அவர் ஜீவனுள்ள தேவனார் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் எல்லாருமாய் அன்பாய் நேசித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அப்படி பார்க்கும்போது தேவன் கொடுத்த அந்த அன்பை பெற்றுக்கொண்ட நாமும் நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இதுதான் நாம் ஆரம்பத்திலே வாசித்தோம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனையாக இருக்குது. அந்த கற்பனையை நம்முடைய வாழ்க்கையில நாம கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அந்த அன்பான கற்பனையை நம்ம கடைபிடிப்போம் என்று சொன்னால், இப்ப நம்ம கடைசியா வாசிச்சது போல கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல இருபத்தி மூன்றுல பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆவிக்குரிய ஒன்பது கனிகளையும் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த முடியும். அப்ப நம்ம அன்பாய் இருக்கும்போது நம்மிடத்தில் இருக்கிற அந்த அன்பு மற்றவர்களுக்கு வெளிப்படும். அந்த அன்பை தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு நாம் கூறும்போது நாம் யாரிடத்திலும் சண்டை போட மாட்டோம், கோபப்பட மாட்டோம், யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டோம். இப்படிப்பட்ட செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது தேவன் நம் மீது பாராட்டின அந்த அன்பு நாம மற்றவர்களுக்கு அன்பாய் நடந்து கொள்ள முடியும், அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். இதை தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிறார். ஆக எனக்கு அருமையான ஜனங்களே, கர்த்தர் நம்ம யாவருமாய் அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நாம் யாரிடத்திலும் சண்டை போட வேண்டாம், யாரிடத்திலும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். எல்லாரையும் அன்பாய் நாம் நேசிப்போம். கூடுமான மட்டும் எல்லாரோடு கூட சமாதானமாய் இருப்போம், எல்லாரிடத்திலும் அன்பாய் இருப்போம். இந்த அன்பு தேவனிடத்தில் நம்மை கொண்டு சேர்க்கும். அது எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் அமையும். தேவன் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Praise the Lord. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை, அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை.